வேறு மார்க்கரில் மார்க் போடுவோம். சரிங்களா? ஒரு 2 இன்ச்சு விட்டுட்டு இந்த மெஷர்மெண்ட் ப்ளவுஸை இங்கே வச்சுக்கோங்க. வச்சு மேலே ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா, சைட்லேயும் நம்ம ஒட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும்ப்பா, பார்த்துக்கோங்க. இப்போ கையை வெட்டி நம்ம எடுத்துருவோம். சரிங்களா? ஒரு நாச் போட்டுக்கணுமா, இங்கே ஒரு நாச் போட்டுக்கணும், இங்கே கண்டிப்பாக ஒரு நாச் போடணும். நாச் போடாமல் நம்ம அப்போ தான் சென்டர் பீஸ் நம்மளுக்கு எதுன்னு நம்மளுக்கு தெரியும். இந்த மடிக்கிற இடத்துல நாச் போட்டுக்கணும். கரெக்டாக ஈவனாக எடுத்து அடிச்சுக்கிட்டு இங்கே நாச் போடுங்க. சரிங்களா? அவ்வளோதான். ப்ளவுஸ் கை வெட்டியாச்சுமா. அதுக்கு பேக் பீஸு ஃப்ரண்ட் பீஸ் ரெண்டுத்தையும் மடித்து போடுறேன் பாருங்கள். ஈவனாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்படி தான் ஃபோல்டு பண்ணணும். பார்த்துக்கோங்க, இப்படி தான் ஃபோல்டு பண்ணணும். ஃபோல்டு பண்ணி இப்படி நாலாக ஃபோல்டு பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த சைடு இருந்து இந்த சைடு நாலாக ஃபோல்டு பண்ணுறேன். நாலாக ஃபோல்டு பண்ணி நாலாக ஃபோல்டு பண்ணி போட்டுங்க ப்ளவுஸு. கை ஸ்லீவ் கட் பண்ண உடனே நாலாக ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு நம்ம மெஷர்மெண்ட்டு ப்ளவுஸை எடுத்து அது மேலே வைப்போம். சரிங்களா? அதே சேம் மெஷர்மெண்ட்டு தான் இவங்க தைக்க சொல்லியிருக்காங்க. எதுவுமே வந்து இதில் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் தேவையில்லை. சரிங்களா? அதனால் இந்த பாருங்கள், இந்த அடையாளம் ப்ளவுஸை எடுத்துட்டேன்.
பேக் நெக்குப்பா, ஷோல்ட்ரு, ஆம்கோல். ஆம்கோல் அந்த கரெக்டான மெஷர்மெண்ட்லேருந்து ஒரு 1/4 இன்ச்சு மேலே வச்சு மார்க் பண்ணணும். சரிங்களா? அப்புறம் இடுப்பு மெஷர்மெண்ட்டு, இந்த இழுத்து நல்லா பிடிச்சிட்டு இடுப்பு மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இந்த இடத்துல வந்து ஒரு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்தாச்சு. அவங்களுக்கு வந்து மார்பு சுற்றளவு வந்து 11.5. மார்பு சுற்றளவை நம்ம வந்து 11.5, இந்த 11.5 இங்கேருந்து இங்கே பார்க்குறோம். இப்போ இந்த இடத்துல வருது 11.5. எக்ஸ்ட்ரா ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ராமா, அதுக்கு மேலே வைக்கக்கூடாது, ஏன்னா பெருசாக தெரியும், அவ்வளோதான். உள்ள துணி எவ்வளோ நாளும் விடலாம், ஆனால் வந்து பெருசாக தெரியும் பார்க்குறதுக்கு. ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுட்டோம். அப்படியே மொத்தமாக போய் நின்றோம். ஆமாம், அப்புறம் ஃபினிஷிங் சரியில்லாமல் போயிடும். இப்போ வந்து 11.5 இன்ச்சு மார்பு சுற்றளவு வச்சோம்ப்பா. 4ல் வந்து மொத்தம் வந்து 46 இன்ச்சுமா. 46 இன்ச்சை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டோம். அப்போ வந்து 23, 23 வந்து நம்ம ரெண்டாக பிரிச்சுட்டோம். 11.5. அந்த 11.5ல் வந்து அந்த 11.5 ரெண்டாக டிவைட் பண்ணுங்கப்பா. அப்போ 5.75 கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? 5.75 தான் இந்த ஷோல்ட்ரு வந்து உயரத்துக்கு வைக்கணும். சரிங்களா? மேலேருந்து ஷோல்ட்ரு உயரத்துக்கு நம்ம அதுதான்ப்பா வைக்கணும். நிறைய பேர் இதெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க, சொல்லுவாங்க. ஆனால் ஆன்லைனில் நிறைய பேருக்கு புரியாதவங்களும் இருக்கீங்களப்பா. ஆன்லைன் கிளாஸ் பார்த்துட்டு எங்களுக்கு புரியல, புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுங்க அப்படின்னு, என்னத்தை கழிக்கிறீங்க என்னத்தை சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த கிளாஸுமா ஈஸியாக மெஷர்மெண்ட்டே எடுத்துக்கலாம். சரியா? ஈஸியாக பழகுறவங்களுக்கு தான் இந்த கிளாஸு. இந்த சேனலில் உள்ள இருக்க இந்த வீடியோ உங்களுக்கு தான், வேறு யாருக்கும் கிடையாது. சரிங்களா? எல்லாருமே டைலரிங் பழகலாம், எல்லாருமே கற்றுக்கலாம். சரிங்களா? இவங்க தான் பழகலாம், இவங்களாம் வந்து கற்றுக்கலாம்லாம் கிடையாதுமா. வயசு வித்தியாசமே இல்லை. 10 வயசுலேருந்து 50, 60 வயசு, 70 வயசு வரைக்கும் கற்றுக்கலாம். அதனால் 5.75 நம்ம சேர்த்து ஒரு 1/4 இன்ச்சு மேலே பிடிக்கிறதுக்கு, அப்போ 6 இன்ச்சு நம்ம உயரத்தை வச்சு இப்படி ஆம்கோல் வந்து நம்ம போடுறோம்.
சரிங்களா? 6 இன்ச்சு போட்டாச்சு. அழகாக வந்து ஸ்கேல் எடுத்து ஒரு கோடை போடுங்க. அந்த மார்க்கரில் தெரியல, மார்க்கரை நான் மாற்றிட்டேன். ஏற்கனவே மாற்றினேன், அது பக்கத்தில் இருந்தால் அதே நான் போட்டுட்டு வந்த கோடு இதில் போட்டு காமிக்கிறேன். இது பேக் நெக்குமா. எங்களுக்கெல்லாம் எந்த ஸ்கேலும் இல்லைப்பா. இப்போ தான் கவு ஸ்கேல்லாம் வந்திருக்கு. நாங்கள்லாம் வந்து 20 வருஷமாக டைலராக இருக்கோம். எங்களுக்கெல்லாம் எந்த ஸ்கேல் இல்லை, இந்த ஒரு ஸ்கேலு தான் எல்லாத்துக்குமே. அதனால் அந்த ஸ்கேலை வச்சு தான் நாங்கள் எல்லாமே பழகுனதெல்லாம்ப்பா. ஒரு கவு போடுறதெல்லாம் வந்து நாங்களே வந்து போட்டு தான் போடுறதுப்பா. இவங்களுக்கு மார்பு சுற்றளவு வந்து 46 இன்ச்சு. கப்பு உயரம் வந்து கரெக்டாக வந்து 13.75ப்பா. மேலே ஒரு 1/4 இன்ச்சு வந்து ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்காகப்பா. மொத்தம் வந்து 14 இன்ச்சு நான் உயரம் வைக்கேன். கப்பு உயரம்ப்பா, நல்லா பார்த்துக்குங்க. கப்பு உயரம் 14 இன்ச்சு வைக்கிறேம்மா. இந்த பாருங்கள், 14 இன்ச்சு கப்பு உயரம் இங்கே போட்டுட்டு இங்கே ஒரு மார்க் பண்ணுங்கள். இந்த ஆம்கோல் வளைவு கொடுக்க வந்து ஒரு 1.5 இன்ச்சு வச்சுக்கோங்கப்பா. இங்கேருந்து ஒரு 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டாக பிரிச்சுக்கணும்ப்பா. இந்த 6 இன்ச்சு வச்சாலும் அதை நம்ம ரெண்டாக பிரித்து அதுலேருந்து நம்ம கவு கொடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல நம்ம 11.5 இன்ச்சு எடுத்தோம்லப்பா, 11.5 இருக்குது. கரெக்டாக வந்து ஒரு இந்த உள்ளேருந்து ஒரு 3 இன்ச்சு வச்சு இங்கே நம்ம கவு கொடுத்துக்கலாம். கரெக்டாக 3 இன்ச்சுமா, 3 இன்ச்சு வச்சு நம்ம கவு கொடுக்கலாம். கரெக்டாக உங்களுக்கு 9.5 இன்ச்சு வருது. சரிங்களா? நீங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ பேக் பீஸை வந்து நம்ம கோடு போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
பேக் பீஸை கட் பண்ணிவிடுவோம். ஃப்ரண்ட் பீஸு கீழே இருக்குது, அதுக்கப்புறம் மார்க் பண்ணலாம். இங்கே லைட்டாக ஒரு வெட்டு கொடுங்கப்பா. இங்கே நாச் போடுங்க. கண்டிப்பாக நாச் போட்டு ஆகணும். நாச் போடுறது இப்போல்லாம் வந்து எப்போவுமே வந்து ஃபஸ்ட்லாம் ஸ்டார்டிங்லேருந்து கற்றுக்குறவங்க நாச் போட கற்றுக்குங்க. நாச் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்டு கிடைக்கும். எதுவுமே வந்து மாறியும் போகாது. பேக் நெக் கட் பண்ணிடலாம். மேலேருந்து 14 இன்ச்சு கப்பு உயரம், கொக்கியாண்டை வந்து கரெக்டாக 6 இன்ச்சு வச்சுருக்கேன். சைடு உயரம் வந்து 6.5 இன்ச்சு வச்சுருக்கேன். கப்பு வந்து பெரிய டாட் பிடிக்கிறதுக்கு 2.5 இன்ச்சு வச்சுருக்கேன். சின்ன டாட்டுக்கு வந்து அதே 2.5 நான் எடுத்து வைக்கிறேன். இங்கே கீழே இருந்த கொடுத்த அதே அகலத்தை இந்த இடத்துல பிடிச்சி வைக்கிறேன். சரிங்களா? லைட்டாக வந்து இந்த கவு எடுத்துக்கோங்க, குடஞ்செடுக்க கவு எடுத்துக்கோங்க, குடஞ்செடுக்க. சரிங்களா? அவ்வளோதான். லைட்டாக இந்த இடத்துல மட்டும் தான் குடையணும், ரொம்ப குடையக்கூடாது. இல்லைன்னா உள்ளே உள்வாங்கிடும் துணி. உள்வாங்கிட்டால் பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. ரொம்ப உள்வாங்கக்கூடாது. ரொம்ப உள்வாங்கினாலும் ரொம்ப கஷ்டம். சரிங்களா? எப்போவுமே நாச் போட்டுங்கம்மா. நாச் போடுறது ரொம்ப அவசியம். எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே எல்லா துணி எந்த துணி கட் பண்ணாலும் நாச் போடணும். நாச் போட்டால் தான் நல்லாயிருக்கும். மெஷர்மெண்ட்டு நம்ம எடுக்கிற மெஷர்மெண்ட்டு கரெக்டாக நம்மளால் தைக்க முடியும் நாச் போட்டால். இல்லைன்னா மாறி போயிடும். அவ்வளோதான் வித்தியாசம். நீங்கள் பழகும் போதே நாச் போட பழகிட்டீங்கன்னா விட மாட்டீங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பழகுறோமோ அதுதான் லாஸ்ட் வரைக்கும் வரும்ப்பா. அதனால் ஆரம்பத்திலே நாச் போட கற்றுக்குங்க. எனக்கு தெரியாது வராது அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லை. டைலரிங் நம்ம பழக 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 வந்துக்கிட்டே இருக்கும். கட்டுறது கையளவு, கல்லாதது எவ்வளோ கடல் அளவு இருக்குன்னு சொல்லுவாங்க எல்லோரும். பெரியவங்க சொல்கிறது உண்மைதான். நம்ம கற்றுக்காமல் இருக்கிற விஷயங்கள் நிறைய இருக்குது, கடல் அளவு இருக்குது. அதனால் எல்லாருக்குமே வரும். தெரியாது, என்னால் பண்ண முடியாது, நான்லாம் தைப்பேனா, எனக்கு அவ்வளோ நாலேஜ் இல்லை. கண்டிப்பாக எல்லாருக்குமே நாலேஜ் இருக்குப்பா. எல்லாருக்கும் ஒரு ஒரு திறமை ஒளிஞ்சிருக்கு, அது யாருக்குமே தெரியாது.
அது தெரிஞ்சு வெளியே வரும்போது தான் என்னால் முடியும் அப்படின்னு நம்பிக்கை மட்டும் வைங்க. உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க, மற்றவங்க மேலே வைக்காதீங்க. மற்றவங்க மேலே நம்பிக்கை வச்சோம்னா நம்மளுக்கு வீணாக போயிடும் நம்பிக்கை. உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. இந்த blouse back piece, front piece, சரிங்களா? இது வந்து நாம் வந்து கீழே பட்டி வந்து வெட்டுறது உங்களுக்கு நான் தனியாக காமிக்கிறேன். அதோட துணி சின்ன துணியாக இருக்கனால ஒட்டு கொடுத்து வைக்க போகிறேன், சரிங்களா? இதோட ஒட்டு கொடுத்துடலாம். இது கை பீஸு, சரிங்களா? ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு பட்டி துணி, கை துணி. கைக்கு கீழே ஒட்டு வரும். இந்த துணி வந்து ஒட்டு கொடுத்துடலாம், சைடில் தெரியாது. அப்புறம் வந்து கொக்கி பட்டி, ஐ பட்டி, கிராஸ் பீஸ் இதிலே வந்துடும். எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எப்போவுமே கட் பண்ண உடனே இப்படி அழகாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணி இப்படி வச்சு லைட்டாக இப்படி கட்டிக்கோங்க. அப்போ தான் துணி எங்கேயும் காணாமல் போகாது, அதே மாதிரி வீணாகாது, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்காக நான் போடுறேன், ரொம்ப ஈஸியாக பழகிறதுக்காக, சரிங்களா? இதை பழகி இதை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். எல்லோரும் வீடியோ போடுறாங்க, நீங்களும் வீடியோ போடுறீங்க அப்படியெல்லாம் கிடையாதுப்பா. எல்லாருக்கும் ஒரு ஒரு மெத்தட் இருக்கும். அதில் ஒரு மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஈஸியான மெத்தடாக. ஓகேவா? Okay, bye.